அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கு அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேற்றினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்துஆ முஹுல் இபாதா, இறைவனிடத்தில் கேட்பது என்கிற துஆ தான் வணக்கத்தின் அஸ்திவாரம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அத்துஆ சிலாஹுல் மூமினீன், மூமின்களின் பெரிய ஆயுதம் துஆ கேட்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
துஆ கேட்பதிலும் கூட யார் இறைவனிடத்தில் கையேந்துகிறார்களோ அவர்களை இறைவன் நேசிக்கிறான். யார் இறைவனிடத்தில் கேட்காமல் வெளியே செல்கிறார்களோ அவர்களை கோபிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மனுஷனுக்கும் அல்லாஹ்வுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, மனுஷனை பொறுத்த வரைக்கும் கேட்டா கோபப்படுவோம், கேட்காட்டா சந்தோஷப்படுவோம். ஆனால் ரப்புல் ஆலமீன்ட்ட கேட்காவிட்டால் கோபப்படுகிறான், கேட்டால் நேசிக்கிறான். காரணம், மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் இருக்கிறதே எடுக்க எடுக்க அது குறைந்து கொண்டே போகும். எனவேதான் அதற்கு பெயரே செல்வம், வரும் போகும். எனவே அதற்கு பெயரே செல்வம் என்று வைத்திருக்கிறார்கள். மனுஷன் இருக்கக்கூடிய செல்வத்தை எடுக்க எடுக்க அது குறைந்து போவதால் மனிதன் கோபிக்கிறான். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் இருக்கிறதே, அவனிடத்தில் இருக்கக்கூடிய கசானா இருக்கிறதே, எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாமல் வந்து கொண்டே இருப்பதால் இறைவனை பொறுத்த வரைக்கும் கேட்க கேட்டால் நேசிக்கிறான், கேட்காவிட்டால் கோபப்படுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இறைவனிடத்தில் கேட்பதற்கு நிறைய உண்டு. அதில் எதை நாம் குறிப்பாக கேட்க வேண்டும் என்று சொன்னால், செய்தனா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய சச்சா ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு நாள் வர்றாங்க. யார் ரசூலுல்லாஹ், அல்லாட்ட நான் எதை கேட்டு வாங்கணும்? அல்லாட்ட எல்லாத்தையும் அவன்கிட்ட தான் கேட்டு வாங்கணும். நான் குறிப்பாக என்னத்தை அல்லாட்ட கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபஸாலுல்லாஹுல் ஆஃபியா, அல்லாட்ட உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இந்த சாமி போனாங்க. கொஞ்ச நாள் கழிச்சிச்சு, மீண்டும் வந்து கேட்டாங்க, யார சொல்லுதா அல்லாட்ட நான் என்ன கேட்கறது? ஏன்னா அன்னைக்கு ஒன்று சொன்னாங்க, இன்னைக்கு வேற ஏதாவது மாற்றி சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு ரசூலாட்ட வந்து கேட்டாங்க, யார சொல்லுதா அல்லாட்ட நான் என்ன கேட்கணும் அப்படின்னாங்க. நபி சொன்னாங்க, ஃபஸாலுல்லாஹுல் ஆஃபியா, நீங்கள் அல்லாஹ்வோட உடல் ஆரோக்கியத்தை கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு மூணாவது நாள் வருகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உடல் ஆரோக்கியத்தை தவிர வேறு ஒன்று மனிதனுக்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஈமானுக்கு பிறகு, இஸ்லாத்திற்கு பிறகு அவன் இறைவனத்தில் கேட்க வேண்டிய ஒரு துவா என்று சொன்னால் ஆரோக்கியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நாம் பார்ப்போம், நிறைய நோயாளிகளை பாருங்களேன், நோய் அவஸ்தைப்பட்டாங்கன்னா சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் காசு பணம் தராட்டா கூட பரவாயில்லைங்க, நோய் இல்லாத வாழ்க்கை இருக்க பெரிய செல்வங்கிறான். ஏன் காசு இருக்க பொழுதும் கூட அந்த ஆஃபியத்து தெரியல. உடல் குன்றிய பிறகு டாக்டர் சொல்றான், இதை திங்காத, அதை திங்காத, இதை திண்டா அது ஆயிரும், அதை திண்டா இது ஆயிரும் போது நோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ஒன்றும் தர வேண்டாங்க, கூழோ கஞ்சியோ உண்டா உடல் செமிக்கணும், உடல் ஆரோக்கியம் வேணும்னு சொல்லி கேட்கிறோம். எப்போ உடல் ஆரோக்கியம் குன்றிவிட்டால் கேட்கிறோம் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பிறகு அபூபக்கர் நாயகம் ஆட்சி ஆள்றாங்க. ஒரு நாள் பொதுவாக பிரசங்கம் ஏறுகிறார்கள். ஏறியவர்கள் படியில் நின்று ஓ என்று அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அபூபக்கர் நாயகம் அழுகிறார்கள் என்று சொல்லி எல்லோரும் திகைத்து பார்க்கிறார்கள். அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு வாழுகிற காலத்தில் இப்படி மெம்பர்ல ஏறினாங்க. ஏறிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடித்தார்கள். வடித்து விட்டு சொன்னார், மக்களே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கள், மக்களே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கள், ஆரோக்கியத்தை கூட ஒரு நேமத் வேறு எதுவும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மெம்பரில் நின்று அல்லாஹ்விடத்திலே அழுது ஆரோக்கியத்தை கேட்டார்கள் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்து காமித்தார்கள் என்றால் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்பொழுது துவா செய்தாலும் அது எந்த நேரத்தில் துவா செய்தாலும் கேட்க மறந்ததே கிடையாது இந்த துவாவை. என்னவென்று சொன்னால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆகிரா, யா அல்லாஹ் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தா என்று கேட்கிற துவாவை என்றைக்கும் விட்டதில்லை, தினந்தோறும் கேட்பார்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து சொன்னாங்க, இந்த துவாவும் கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இறைவா பாவ மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் எனக்கும் கொடு, என் குடும்பத்திற்கும் கொடு, என் பொருளுக்கும் கொடு, இந்த துன்யாவிலும் கொடு, மறுமையிலும் கொடு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எப்பொழுதும் இந்த துவாவை கேட்க மறந்ததில்லை என்பதை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அடிக்கடி நான் பேசியிருக்கிறேன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பேசியவர்கள், அவர்களுக்கு பேரே கலிமுல்லா என்று சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், ரப்பே நான் உன்னிடத்தில் ஒரு செய்தியை கேட்கப் போகிறேன், நான் கேட்டேன் என்று சொன்னால் உனக்கு கோபத்தை கூட ஏற்படுத்தலாம், நீ கோபப்பட மாட்டா என்று எனக்கு வாக்கு கொடுத்தால் உன்னிடத்தில் செய்தியை சொல்கிறேன் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். இறைவன் சொல்வான், மூசாவே நீ சொன்ன பிறகு நான் கோபப்பட போகிறேனா? கேளுங்கள், நான் கோபப்பட மாட்டேன், வருத்தப்பட மாட்டேன், கேளுங்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் அல்லாஹ் சொன்னான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ரப்பே, உன் ஸ்தானத்தில் நீ இருக்கக்கூடிய இடத்தில் நான் இருந்தால், நான் இருக்கக்கூடிய இடத்தில் நீ இருந்தால், விளங்குச்சுங்களா? நான் அல்லாவாக மூ மூசா அல்லாவாகவும் அல்லாஹ் மூசாவாக இருந்தா நீ என்கிட்ட என்ன கேட்ப அப்படின்னு சொல்லி அல்லாட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட பொழுது அல்லாஹ் பளிச்சுன்னு சொன்னானா, மூசாவே நான் என்ன கேட்க போகிறேன், உன்னிடத்தில் ஆரோக்கியத்தை கேட்பேன் என்று சொல்லி இறைவன் சொன்னதாக நமக்கு நிகழ்வுகள் கிதாபுகள் பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, ஆரோக்கியம் எந்த அளவுக்கு அவசியம் என்ப என்கிற விஷயத்தை இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், உண்மையில் பார்க்கிறோம், வயசானவங்களை பார்த்தீங்கன்னா முட்டு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, அது வலிக்குது, வருத்தப்படுறோம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு நோய் வந்த பிறகு அதை தாங்க முடியல, என்ன மருத்துவம் கொடுத்தாலும் சரி பண்ண முடியல அப்படின்னா அது எந்த அளவுக்கு அது ஆரோக்கியம் குன்றி போவது என்பது மோசம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, ஆரோக்கியத்தை போன்று ஒரு அற்புதமான ஒரு நேமத் உலகத்தில் எதுவும் கிடையாது என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று சொல்லி நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். உலகத்தில் பார்க்கிறோம், எத்தனையோ பேர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். மரணம் எப்பொழுது நமக்கு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த வழியில் அவதிப்பட வேண்டுமா, ரப்பே அழைக்க மாட்டானா என்று வருத்தப்படக்கூடிய பெரும்பாலும் இருக்கிறோம் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, ஆரோக்கியம் இருக்கிற பொழுது சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை குறைக்கக்கூடிய எந்த செயல்பாடும் நம்மிடத்தில் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதை நாம் விளங்க வேண்டும். கொடுத்திருக்கிற ஆரோக்கியத்திற்கு அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி உள்ள மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.